ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆவணி மாதத்தில் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நாள் விநாயகர் சதுர்த்தி. அந்த விநாயகர் சதுர்த்தி 7/9/2024 சனிக்கிழமை அன்று வருகின்றது. வளர்பிறை சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது பூஜை அறையில இந்த ஒரு பழத்தை வைத்து வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பண கஷ்டம் தீரும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். அது எந்த ஒரு பொருளை பூஜை அறையில வைக்கணும், இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு anmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். விநாயகர் அவதரித்த தினத்தை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியாகவே கொண்டாடுகின்றோம். வளர்பிறை சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி வருகின்ற 7ஆம் தேதி சனிக்கிழமை வருகின்றது. அன்றைய தினத்துல நம்ம வீட்டுல விநாயகரை வாங்கி வைத்து விநாயகருக்கு பிடித்தமான பொருட்களை அவருக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வோம். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது முக்கியமா ஒரே ஒரு பழம் இருக்கணுங்க. அதன் மூலமாக நம்முடைய பண கஷ்டம் எப்படி தீரும் அப்படின்றதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பண கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு பழம். பொதுவாகவே நம்முடைய வீட்டுல யாருக்காவது பிறந்த நாள் அப்படின்னா முக்கியமா பாத்தீங்கன்னா அவர்களுக்கு பிடித்த பொருட்களை நம்ம வாங்கி கொடுப்போம். அந்த வகையில தான் விநாயகர் அவதரித்த நாள்ல நம்ம விநாயகருக்கு பிடித்த ஒரு பொருளை வாங்கி கொடுக்கும் பொழுது அவருடைய பிறந்த நாள் அன்று அவர் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் தீர்ப்பார். புதியதாக விநாயகரை வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து விநாயகருக்கு பிடித்த பொருட்கள் அனைத்தையும் செய்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. விநாயகரை வீட்டிற்கு வாங்கிட்டு வரும் பொழுது, களிமண்ணால் செய்த விநாயகர் வாங்கிட்டு வரும் பொழுது எந்த விநாயகர் வாங்கினால் நல்லது அப்படின்ற பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்திருக்கேன். குறிப்பா அந்த விநாயகரை எப்படி வீட்டுக்கு எடுத்துட்டு வரணும், எடுத்துட்டு வரக்கூடிய சரியான வழிமுறையும் சொல்லியிருக்கேன். நம்ம சேனல்ல பதிவு இருக்கு, பாருங்க. இந்த வீடியோல கடைசிலையும் நான் அதை ஆட் பண்றேன், பாருங்க. விநாயகருக்கு பிடித்த லட்டு, அவல், பொறி, கடலை, கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், சுண்டல், மோதகம் இது எல்லாமே வைப்போம். அதே மாதிரி விநாயகருக்கு பழங்கள்ல மிகவும் பிடித்தமான பழங்களை வைத்து வழிபாடு பண்ணுவோம். எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா 5, 7, 9 இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில பழங்களை வைக்கலாம். 21 வகையான மலர்களை வைத்து அந்த மலர்களால் விநாயகர் பெருமானை அர்ச்சனை செய்தால் வாழ்க்கையில எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் அது நீங்கும். அதே மாதிரி விநாயகருக்கு 21 இலைகளும் மிகவும் முக்கியம். அந்த இலைகளை வாங்கிட்டு வந்து விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்தீங்கன்னா விநாயகர் பெருமான் மனம் மகிழ்ந்து உங்களுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொள்வார் அப்படின்றதும் ஐதீகம். சரி, பூஜை அறையில ஒரு பொருளை கண்டிப்பா வைத்து வழிபாடு பண்ணணும், அது பண கஷ்டத்தை தீர்க்கும் அப்படின்னு சொன்னேன். அது எந்த ஒரு பொருள் அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமா பூஜை அறையில எல்லா பழங்களும் வைப்பீங்க. உதாரணமா ஆப்பிள், மாதுளை, திராட்சை, கொய்யா பழம், பேரிக்காய், இந்த மாதிரி நிறைய பழங்கள் வைப்பீங்க. அதுல மிகவும் முக்கியமானது விநாயகருக்கு பிடித்தது அப்படின்னா விளாம்பழங்க. இந்த விளாம்பழம் எங்கு கிடைக்கின்றதோ அதை தேடி வாங்கிட்டு வந்து விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த விளாம்பழத்தை பிரசாதமா வீட்டுல இருக்கிறவங்க அனைவரும் பூஜை எல்லாமே முடிந்ததுக்கு அப்புறமா, தீப தூப ஆரத்திகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை எடுத்து நீங்க சாப்பிடுங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. விநாயகர் பெருமானின் அருளால் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குவதும் பணவரவை அதிகரிப்பதற்கும் உண்டான வாய்ப்புகள் நம்மளை தேடி கண்டிப்பாக வருங்க. அதை சரியா நம்ம பயன்படுத்திக்கணும். முக்கியமா விநாயகர் வழிபாடு செய்யும் பொழுது மஞ்சளில் விநாயகரை முதல்ல பிடித்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நீங்க மஞ்சள்ல எந்த வடிவத்துல பிடித்தாலும் சரி, அங்க விநாயகர் வந்து அமர்ந்துடுவார். உங்களுடைய வேண்டுதல்களை அனைத்தையும் அவர் நிறைவேற்றுவார். முக்கியமா பாத்தீங்கன்னா விநாயகருக்கு முக்கியமான இலைகள் 21 இலைகள்னு சொல்லியிருந்தேன். அருகம்புல் மிகவும் முக்கியம். அடுத்தது எருக்கம்பூ மாலை மிகவும் முக்கியம். விநாயகருடைய தொப்பையில 1 ரூபாய் வைத்து வழிபாடு பண்ணுங்க. நீங்க விநாயகருக்கு ஏற்றக்கூடிய முக்கியமான தீபங்கள் என்ன, எப்படி அந்த தீபத்தை ஏற்றணும், எந்த நேரத்தில் விநாயகரை வீட்டிற்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்ற தகவலை நாளைக்கு நான் வரப்போற பதிவுகளில் உங்களுக்கு கொடுக்க போறேன். விநாயகர் சதுர்த்தி அன்று வாங்கக்கூடிய முக்கியமான 5 பொருட்களை பத்தி பதிவு கொடுத்துருக்கேன். அந்த 5 பொருட்களும் மிகவும் முக்கியங்க. அன்றைய தினத்துல நீங்க வாங்கிட்டு வரும்பொழுது உங்க குடும்பத்தில் இருக்கின்ற வறுமை நீங்கும், செல்வ செழிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த 5 பொருட்களும் தவறாமல் விநாயகர் சதுர்த்தி அன்று வாங்கி வந்து வீட்டிற்கு வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் போக்குவார் விநாயகர் பெருமான். அதே மாதிரி விநாயகர் கோவிலுக்கு அன்றைய தினம் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. பால், பன்னீர், தயிர், தேன், சந்தனம், விபூதி, மஞ்சள், இந்த மாதிரியான அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுக்கலாம். விநாயகருக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா அருகம்புல் மாலை சாற்றலாம். இப்படி நிறைய விஷயங்கள், இளநீர், கரும்புச்சாறு, இதெல்லாம் விநாயகருக்கு பிடித்த பொருட்கள். இதுல வைத்து நீங்க விநாயகரை வழிபாடு செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் அடியோடு நீங்கும், செல்வ செழிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். ஓம் கம் கணபதியே நமக இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் கம் கணபதியே நமக. அன்றைய நாள் முழுவதுமே இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகரை கூப்பிடுங்க. விநாயகர் உங்க வீடு தேடி வந்து அமர்ந்துடுவார். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்குவார். ஓம் கம் கணபதியே நமக. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய anmeega thagaval உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.